அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. விஷ்ணு கோவில் இது உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற வழி. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நடக்கனால அதே நேரத்தில் இங்கேயும் நல்லா சிறப்பாக பூஜைகள்லாம் நடந்துச்சு. இது உள்ளே நடந்து போகிற வழி. இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா வயல்வெளி, அதுக்கு நடுவில் தான் நடந்து போகணும். நடந்து போய் மேலே தான் கோவில் இருக்குது. நல்லாயிருக்கும் சூப்பராக. வாழை மரம் இந்த இடத்துல எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று ஒரு ஒரு இதுலேயும் கோலை தள்ளிக்கிட்டே இருக்கும். இது தெப்பக்குளம். காலை அலம்பிட்டு மேலே கோவிலுக்கு போகிறது தெப்பக்குளம். நல்லாயிருக்கும். இப்போ வெயில் காலம்னால அதிகமாக வெயில் அடிக்கிறனால இப்போ எல்லாம் தாமரையெல்லாம் காஞ்சி போச்சு. இது மேலே நடந்து போகிற வழி. அந்த தூரத்தில் தெரியுது தான் கோவில். இதை கோவிலுக்கு வெளிப்புற அமைப்பு. இது உள்ளே நடந்து போகிறது. இது மேலே நடந்து போகிறது. அவங்க உள்ளே பூச்செடி எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த பூச்செடியிலேருந்து தான் சாமிக்கு தேவையான பூச்செடி பூக்கள் எல்லாமே பறித்து அதில் வந்து அவங்க தைச்சி மாலையாக போட்டுக்குவாங்க. எல்லா பூச்செடியுமே வச்சுருப்பாங்க. நல்லா அழகாக இருக்கும். இது கோயிலுக்கு மேலே சைடில் ஃபுல்லாக மரம் செடி கொடிகள்லாம் நிறைய இருக்குது. இது கோவில் உட்புற அமைப்பு. இது இங்கே நம்ம டோக்கன் வாங்கிட்டு நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இந்த பக்கம் மலை, இந்த பக்கம் ஃபுல்லும் கோவில். நல்லா நிறைய கூட்டம் இருந்துச்சு கோவிலில். கோவில் ஃபுல்லும் உள்ளே தோரணம் கட்டியிருந்தாங்க. நல்லா மதியம் சிறப்பு பூஜையும் இருந்துச்சு. அது போக கோவிலில் வந்து ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. இதை கோவில் வெளிப்புற அமைப்பு. மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. க்யூவில் நின்று சாமி கும்பிட்டுட்டு போனாங்க. இது கோவில் வெளியில் இந்த இடத்துல ஸ்பீச் கொடுத்தாங்க. ராமரை பற்றி எல்லாம் ஸ்பீச் கொடுத்துட்டு அதுக்கு பூஜை பண்ணாங்க. அது போக அங்கே அயோத்தியில் நடக்கிறத நேரடியாக வந்து டிவி மூலமாக காமிச்சிட்டு இருந்தாங்க. ராமர் ஃபோட்டோ வச்சு அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்குள்ள சிறப்பெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்பீச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த பக்கமும் ராமருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு ஃபுல்லாக மலர் மாலையெல்லாம் போட்டுட்டு எல்லாம் உட்காந்து ஸ்பீச் கொடுத்தாங்க. வரிசையில் நின்று நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்து விஷ்ணுவாக நல்லா அலங்காரம் பண்ணி சிறப்பு பூஜையெல்லாம் நடந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இங்கே உள்ளே எடுக்க விட மாட்டாங்க, வெளியில் மட்டும்தான் நம்ம எடுக்கணும். அது அன்னதானம். அன்னதானம் சாப்பாடு போட்டாங்க. எல்லோரும் க்யூவில் நின்று தட்டில் போய் வரிசையாக வாங்கிட்டு உக்காந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க. இங்கே அன்னதானம் நல்லா சிறப்பாக சூப்பராக நடக்கும். எல்லா மக்களும் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போவாங்க. கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. வர வர எல்லா மக்களும் வரிசையில் நின்று வாங்கி தட்டில் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி என்ன அன்னதான சாப்பாடுன்னு பார்க்கலாமா? சாப்பாடு சாம்பார், அவியல், வாழைக்காய் கூட்டு, கிழங்கு கூட்டு, ஊறுகாய், பாயசம், நல்லா இருந்துச்சு சாப்பாடு. எல்லாருக்கும் ஒரு துளசி செடி கொடுத்தாங்க ஃப்ரீயாக. எல்லாருமே வீட்டில் போய் துளசி செடி நட்டு வைக்கிறதுக்கு நிறைய துளசி செடி வச்சுருந்தாங்க. எல்லோரும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு துளசி செடி எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டுக்கு. கோவில் சுற்றி இந்த மாதிரி தோரணம் கட்டியிருந்தாங்க. கரெக்டாக 12 to 1 பூஜை, உச்சிகால பூஜை செஞ்சுட்டு கோவிலை நட சாத்திட்டாங்க. இந்த மாதிரி கோவில் ஃபுல்லுமே எல்லா இடத்துலையும் தோரணம் கட்டிட்டு எல்லா இடத்துலையுமே சுற்றி கோவில் சுற்றியுமே கட்டியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு அழகாக. நல்லா பூஜைகளும் சிறப்பாக நடந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது ஐயப்பன் கோவில். இந்த சைட்லேயும் ஃபுல்லாக இடத்துலையும் கட்டியிருந்தாங்க. இது நாகம்மா கோவில். மாதத்தில் ஒரு நாள் பூஜை நடக்கும் இங்கே. அது போக இது சனீஸ்வர பகவான். அதே மாதிரி மாதத்தில் இவங்க மலையாள மாதத்தில் ஒரு நாள் வந்து இங்கேயும் ஒரு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை பூஜை நடக்கும். மாதத்தில் ஒரு நாள் சனீஸ்வர பகவானுக்கு பூஜை வைப்பாங்க. இந்த பக்கம் மரம் செடி கொடிகள்லாம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மரம் வச்சுருக்காங்க. அந்த மரம் வச்சு வளர்த்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அது போக யானை இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது கோயிலுக்கு பின்புற அமைப்பு. இந்த பக்கமும் ஃபுல்லும் தோரணம் கட்டியிருக்காங்க. நல்லா பயங்கர உச்சி வெயில், அதிலலாம் நடந்து போனோம். இது நம்ம நடந்து வந்த பாதை. கோவிலுக்கு மேலே ஏறி மேலேருந்து பார்த்தா இந்த மாதிரி அழகாக தெரியும். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.